திரு செங்கோட்டையன் போன்றவர்கள் வெளியே போயிருக்காங்களே, அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு பாதிப்பாகவும் இருக்காதா?
ஒரு கட்சியில் இருக்கிறது போகிறதெல்லாம் அவர் ஒரு இண்டிவிஜுவல் டிசிஷன். கருணாநிதி என்னைக்காவது ஒன்றிய அரசுங்கிற வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு? பிரிவினை விதையை மக்கள் மனதிலே விதைக்கின்ற சொல்லாக அது இருக்கு. என்ன எல்லாமே கருணாநிதியா? எங்க பார்த்தாலும் கருணாநிதி சிலையா? என்னையா தமிழ்நாடு ஒரு குடும்பத்துக்கே தத்து எழுதி கொடுத்தாச்சா? அதுவும் ஊழல் குடும்பம். தமிழகத்தின் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து இன்னைக்கு இருக்க ஸ்டாலின் ஆட்சி.
கவர்னருக்கும் தமிழக அரசுக்குமான முட்டல் மோதல் தொடர்ந்துகிட்டே இருக்கே.
எல்லா மாநிலத்திலையும் கவர்னர் இருக்காங்கல்ல, அங்கே இந்த மாதிரி வருதா? இந்தியாவிலேயே அதிகமாக போதைப் பொருள் உபயோகத்தில் இருக்கிறது எங்க? வெட்கமே இல்லாமல் போதை பணத்தை பயன்படுத்துகின்ற ஒரு அரசாங்கம். தமிழை வந்து காப்பாற்றுற சர்க்காரா இது? தமிழை அழிக்கின்ற ஆட்சி ஸ்டாலினோட ஆட்சி. மெட்ரோங்கிறது அலங்காரத்துக்கா அவசியத்துக்கா? இந்த அரசாங்கம் இது ஒரு தரிகட்ட அரசாங்கம். இந்த ஊழல் கருணாநிதியின் குடும்ப ஆட்சி புடுங்கி வீசப்படும். இந்த அரசாங்கமே அழுகிய மூளை கொண்ட ஒரு அரசு. ஏன்னா ஆட்சி மாறுறதுக்குள்ள பணத்தை சாப்பிட்டோம்னா அதிகமாக. இந்த ஸ்டாலின் அரசாங்கம், இந்த அறநிலைத்துறை ஹிந்து விரோதிகள், கோவில் பணத்தை கொள்ளையடிக்கணும். தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டியர்ல இருந்து இந்த தமிழ்நாட்டில் யாருமே இல்லையா? எல்லாம் கருணாநிதி தானா? இது ஒரு சென்ஸ்லெஸ் கவர்மெண்ட்டுங்கிறதுக்கு அந்த டிபிஆரே போதுமான.
இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் திரு செங்கோட்டையன் போன்றவர்கள் வெளியே போயிருக்காங்களே, இது வந்து அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவாகவும் உங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு பாதிப்பாகவும் இருக்காதா?
நான் என்ன சொல்கிறேன், ஒரு கட்சியில் இருக்கிறது போகிறதெல்லாம் அவர் ஒரு இண்டிவிஜுவல் டிசிஷன். பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் எந்த மாதிரி வாக்களிப்பார்கள், இன்னைக்கு இந்த திமுக ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் அப்படின்னு முடிவெடுக்கிறவங்க அவர்களுடைய வாக்குகளை சிதற அனுமதிக்க மாட்டார்கள். அதை ஒருங்கிணைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியால் தான் மாற்று அமைக்க முடியும். மற்றவங்க யார் வேணால் என்ன வேணால் கிளைம் பண்ணலாம். அதனால் இதனால் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நான் நினைக்கல.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, ஒரு எல் முருகன் இருந்தார், அண்ணாமலை இருந்தார், இப்போ ஒரு திரு நயினார் நாகேந்திரன் இருக்கார். நீங்கள் வந்து ஒரு ரெங்கராஜன் குமாரமங்கலம் காலத்திலேருந்து நீங்கள் வந்து கட்சிக்காக நீங்கள் போய் பேசாத கிராமங்கள் இல்லை. இப்போ கட்சி வந்து அடிமட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேரூன்றி இருக்கா?
நீங்கள் நான் மாநில நிர்வாகியாக இருந்ததே 93லேருந்து. திரு ரெங்கா அவர்கள் தேர்தலில் பிஜேபி சார்பாக போட்டியிட்டது முதல் 98. ஆனால் அதுக்கு முன்னாடிலேருந்தே நாம் பணியாற்றி கொண்டு இருக்கோம். ஒரு ஒரு செங்கல்லாக வச்சு தமிழக பாரதிய ஜனதா கட்சியை கட்டியிருக்கோம். ஏனென்று சொன்னால் அன்றைக்கெல்லாம் 93, 94 ஒன்றியங்களில் நாம் முதல் நபரை தேடி போய் தங்கி இருந்து ஒருத்தரை வந்து கன்வின்ஸ் பண்ணி கட்சியில் உறுப்பினராக கொண்டு வரோம். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. தமிழகம் முழுவதும் கடந்த 11 ஆண்டு கால மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கத்தினுடைய செயல்பாட்டின் காரணமாக, திட்டங்களின் காரணம். இப்போ நீங்கள் எடுத்துக்கொண்டால் வங்கியில் ஜன்தன் யோஜனா அப்படின்னு வங்கி கணக்கு துவங்குற திட்டம்னா அதில் 50% மேலே பெண்கள். அதே மாதிரியாக சமையல் எரிவாயு இணைப்பு, அதே போல் தமிழகத்தில் வீடு இல்லாதவர்களுக்கு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனாவில் வீடு, கழிவறை இல்லாத வீட்டுக்கு கழிவறை. ஆக இந்த மாதிரி விவசாயிகளுக்கு தமிழ்நாட்டில் இப்போது போன வாரம் 24 லட்சம் பேருக்கு இந்த 4 மாதத்துக்கு ஒரு முறை 2000 ரூபாய் கிசான் சம்மான் நிதி. ஆக இந்த மாதிரியான திட்டங்கள் மக்களை சேர்ந்து அடைந்தது மட்டுமல்ல, இந்த திட்டங்கள்லாம் மத்திய அரசாங்கத்தின் திட்டங்கிறது இப்போ புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இந்த திட்டங்கள் ரொம்ப நாளாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், நீங்கள் ஒரு ஒரு நபருக்கும் தமிழ்நாட்டில் 2020லேருந்து நபருக்கு 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு, 100% மத்திய அரசு மானியம். அதனால் இதில் எந்த அளவும், அதாவது இவங்க கிலோ அரிசிக்கு 2 ரூபா கொடுத்தா அந்த பேசிக் 2 ரூபா கூட வாங்கலை நம்ம. ஆக இப்போ எல்லாமே மத்திய அரசு. இது மக்களுக்கு இப்போ என்ன, இது மத்திய அரசின் திட்டம்தான், இந்த திராவிடியன் ஸ்டாக்குக்கு அதில் எந்த ரோலும் இல்லை அப்படிங்கிற விஷயம் புரிய ஆரம்பித்ததுனால பாரதிய ஜனதா கட்சியின் பால் மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு, அதன் மூலமாக இன்னைக்கு கட்சிக்கு வளர்ச்சி.
இப்போ நீங்கள் நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் புதிய புயலாக விஜய் பேசப்படுறார். அவர் கரையை கடப்பாரா?
இங்கே பாருங்கள், விஜய் அவர்கள் இன்றைக்கும் அன்டெஸ்டட் லீடர்ஷிப். இன்னைக்கு இருக்கிற யதார்த்த சூழ்நிலை ஆன்டி டிஎம்கே தான் யதார்த்த சூழ்நிலை. இதை தேர்தல் நேரத்தில் யார் ஹார்வெஸ்ட் பண்ணுறது? அப்போது இந்த அரசாங்கத்தின் மிக மோசமான ஊழல், ஊறல், போதை. நீங்கள் பார்த்தீங்கன்னா 21க்கு முன்னாடி இந்தியாவிலேயே மோஸ்ட் நார்காட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட், போதைப்பொருள், அதாவது சிந்தட்டிக் ட்ரக்ஸ் உபயோகம் அதிகமாக இருந்த மாநிலம் எது? பஞ்சாப். அங்கே பாதல் ஃபேமிலியே அதில் ஈடுபட்டு கொண்டது. இங்கே இப்போ இந்தியாவிலேயே அதிகமாக போதைப்பொருள் உபயோகத்தில் இருக்கிறது எங்கே? தமிழ்நாடு. அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இடையில சொன்னாங்க, மங்கைன்னு ஒரு சினிமா முதல்வர் குடும்பம் ப்ரொடியூஸ் பண்ணதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிதி யார் கொடுத்துருக்கா? ஜாஃபர் சாதிக்.
ஆக இன்னைக்கு வெட்கமே இல்லாமல் போதை பணத்தை பயன்படுத்துகின்ற ஒரு அரசாங்கம். இது அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய கேடு. ஏன்னு சொன்னால், இன்னைக்கு நீங்கள் இந்த போதைப் பொருளை 3000 கோடிக்கு ஜாஃபர் சாதிக் கடத்தினதாக தான் வழக்கே. அதை விட இன்னும் கவலை தரத்தக்க விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த சிந்தட்டிக் ட்ரக்கினுடைய டிஸ்ட்ரிபியூஷன் சென்டர்ஸ் எங்கெங்கே இருக்குது? இன்னைக்கு நீங்கள் பார்த்தா சென்ட்ரல் ஸ்கூல் வாசலில், சிபிஎஸ்சி பிரபலமான பள்ளிக்கூடங்கள் வாசலில் பொட்டலம். ஏன்? இதுதான் இப்போ நாம் கவலைப்பட வேண்டியது. யாரை கொண்டு வரணுங்கிறதில்ல, யார் இருக்கக்கூடாதுன்னு முத முடிவுக்கு வரணும். இது எல்லாமே என்னன்னு சொன்னால், தமிழ்நாட்டின் அடுத்த தலைமுறை இன்டெலிஜென்சியா, அறிவு ஜீவிகளை அழித்து விட வேண்டும் என்று ஒரு கூட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கு with the blessings of Stalin government. அதனால் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டை அடுத்த தலைமுறையை, அடுத்த தலைமுறையிலையும் அறிவுஜீவிகளை உருவாகாமல் எல்லா வீட்லேயும் இன்றைக்கி ஒரு IAS officer, IPS officer, doctors, engineers, architects, auditors, இவங்க குழந்தையெல்லாம் போதையில் முடக்கி வீட்டில் போட்டுவிட்டா தமிழ்நாடு என்ன ஆகும்?
10 லட்சம் கொடுத்துட்றாங்க.
ஆமாம், நீங்கள் அதோடு இல்லை, யோசிச்சு பாருங்கள். மாஸ்டர்ஸ் டிகிரி படித்து டீச்சர்ஸ் ட்ரைனிங் குவாலிஃபிகேஷனுக்கு அப்புறம் பரீட்சை எழுதினதில் 85,000 பேருக்கு தமிழ் ஃபெயிலாக போயிருக்கான்.
தமிழ் சத்.
இவங்க தமிழை வந்து காப்பாற்றுற சர்க்காரா இது? தமிழையே அழிக்கின்ற ஆட்சி ஸ்டாலினோட ஆட்சி. மிக மோசமான கேவலமான தமிழகத்திற்கு, தமிழுக்கு, தமிழகத்தின் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து இன்னைக்கு இருக்க ஸ்டாலின் ஆட்சி. இதை மக்கள் வந்து ஏன்னா பெருசாக மற்றதை பற்றி கவலைப்படலைன்னா தமிழக மக்கள் தெளிவாக இருப்பாங்க. அப்படி தான் அவங்களோட ட்ராக் ரெக்கார்டு இருந்திருக்கு. ஓட்டுகளை இவருக்கு போட்டு பார்ப்போமேன்னு இல்லை, பார்த்துப்போம். அதனால் இன்னைக்கு ஒரு வயபிள் ஆல்டர்னேட் என்டிஏ தான். ஏடிஎம்கேன் லீடர்ஷிப்பில் தமிழ்நாட்டில் என்டிஏ, மத்திய மாண்புமிகு பிரதமர் தலைமையில்.
பள்ளி கல்வித்துறைக்கு வரக்கூடிய எஸ்எஸ்ஏ ஃபண்டு பல்லாயிரக்கணக்கான நிதி வரலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும், தமிழகத்துக்கு வந்து பிரதமர் பலமுறை வந்து போனால் கூட மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு வந்து அவர் அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது.
கோயம்புத்தூர் பற்றி தமிழக அரசு என்ன சொல்லிருக்கு? எப்படி ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸாக தயார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரில. அவர்களுக்கே பேசிக் சென்ஸ் இல்லையா? புரியல. சென்னை மெட்ரோவுக்கு வருகின்ற அளவுக்கு தினந்தோறும் 4 லட்சம் பேசஞ்சர்ஸ் ட்ராவல் பண்ணுவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் சென்னை மெட்ரோலேயே மிக உச்சபட்சமாக நவம்பர் 10ஆம் தேதி 3.6 லட்சம் பேர் ட்ராவல் பண்ணியிருக்காங்க.
இல்லை, நீங்கள் பாப்புலேஷனை வச்சு வந்து கட் பண்ணுறீங்க.
நீங்கள் அது இல்லை, பாப்புலேஷன் சொன்னால் எல்லா
இப்போ அதர் ஸ்டேட்லலாம் வந்து நீங்கள் அதை கணக்கிடலை.
நீங்கள் மெட்ரோங்கிறது அலங்காரத்துக்கா அவசியத்துக்கா?
அவசியத்துக்கு.
அவசியத்துக்கு. இவங்க எந்த டவுனுக்கு இருந்திருக்காங்க? உத்தரப்பிரதேசத்தில் வந்து கான்பூர் போன்ற நகருக்கு கொடுத்த டிபிஆர் இதே காரணத்துக்காக ரிட்டர்ன் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ என்ன சொல்றீங்க, இவங்க பயன்படுத்துகிற வார்த்தையே உள்நோக்கம் கொண்டது. இது ரிஜெக்டடா ரிட்டர்ன்டா? ரிட்டர்ன்ஸ். எதுக்கு? பையன் சரியாக படிக்கலைன்னா இன்னொரு ஒழுங்காக படுறான்னு தலையில் குட்டுற மாதிரி குட்டி ஒழுங்காக அனுப்புன்னு. சரி, நீங்கள் லேட்டஸ்ட் பாப்புலேஷன் என்னங்கிறது இருக்கணும், ஜஸ்டிஃபிகேஷன் வேணும். கோயம்புத்தூருக்கு அப்புறம் நான் மதுரைக்கு வரேன், அது இதை விட வினோதம். கோயம்புத்தூர்லேயே பல நூற்றுக்கணக்கான கோடிகள் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிஸை டெமாலிஷ் பண்ணுறது மாதிரியாக ரிப்போர்ட் போட்டிருக்குங்க. அதனுடைய alignment, why can't you change the alignment? ஏன்னா இதனுடைய காஸ்ட்டு நீங்கள் 10,300 கோடி என்னவோ போட்டிருக்காங்க. அதை விட இன்னும் அதிகமாக இந்த காம்பன்சேஷன் கொடுக்கறது வரும்.
10,300 அதிக விட, இதை விட அதிகமாக.
அதாவது அதுக்கு ஈக்குவலாக வச்சுக்கோங்க, மிகப்பெரிய அளவில். அப்போது உங்களோட அலைன்மெண்ட் ஃபால்ட்டி, அப்போ அதை சரி பண்ணணும். ஏன்னா எவ்வளவு காரணம், மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் அரசு வந்த பிறகு இந்த காம்பன்சேஷனுங்கிறது மார்க்கெட் வேல்யூவோட 4 மடங்கு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண வச்சது. அதனால் அதை பார்க்கணும் ஒன்று. ரெண்டாவது, மதுரை டிபிஆரில் இவங்க என்ன கொடுத்துருக்காங்க, அதாவது ஒரு பேசிக் சென்ஸ் இருக்கிற அரசாங்கம் அப்படி டிபிஆர் சப்மிட் பண்ணுமா எனக்கு தெரில. இது ஒரு சென்ஸ்லெஸ் கவர்மெண்ட்டுங்கிறதுக்கு அந்த டிபிஆரே போதுமானது. அதில் என்ன சொல்கிறாங்க, மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த எலக்ட்ரானிக் பஸ்ஸு ஸ்கீம் அதுவே கூட போதுமானதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மெட்ரோவுக்கு ரிப்போர்ட் கொடுக்கலாமா சொல்லுங்கள்? ஒரு சென்சிபிள் கவர்மெண்ட்டு இதை செய்யுமா? செஞ்சிருக்கு. அதனால தான் சொல்கிறேன்னா, Stalin government it's a senseless government. ஏங்க அந்த பஸ்ஸுகள் இது வரைக்கும் அது மட்டும் இல்லை, அது 100% சென்ட்ரல் ஸ்பான்சர்டு ஸ்கீம் அந்த பஸ்ஸெல்லாம். அந்த பஸ்ஸு ஸ்கீமை பயன்படுத்தாத ஒரே மாநிலம் எது தெரியுமா? தமிழ்நாடு.
என்ன கேவலமாக இருக்குது. நீங்களே சொல்கிறீங்க அந்த பஸ்ஸு போதுமானதுன்னு. அப்போ பஸ்ஸை வாங்க வேண்டியதானே? அப்போ எதுக்கு மெட்ரோ ரிப்போர்ட் அனுப்புகிறீங்க? சரியா, உங்களுக்கு பேசிக் சென்ஸு மெட்ரோ ரிப்போர்ட்லையாவது அதை போடாமல் இருந்திருக்கலாம்ல. இந்த அரசாங்கம் இது ஒரு தரிகட்ட அரசாங்கம். இதுக்கு வந்து ஒரு சென்சிபிலிட்டிஸே கிடையாது, இர்ரெஸ்பான்சிபிள். அதுக்கு மதுரை மெட்ரோ உதாரணம். சரி, நீங்கள் அதை பார்லிமெண்ட்டில் கிளப்பங்களேன், பதில் சொல்ல போகிறோம்.
இப்போ கவர்னர் வந்து அவர் திருவாரூருக்கு கலைஞருடைய பெயர் வைக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு, திருப்பி அனுப்பியிருக்காரு.
நான் என்ன சொல்கிறேன், இந்த தமிழ்நாட்டில் சேர சோழ பாண்டியர்லேருந்து இந்த தமிழ்நாட்டில் யாருமே இல்லையா? எல்லாம் கருணாநிதி தானா? எல்லா ஊர்லேயும் கருணாநிதிக்கு சிலை, எல்லாத்துக்கும் கருணாநிதி பேர். What is this நான்சென்ஸ்ன்னு கேட்குறேன் நான். சுதந்திர போராட்டத்திற்காக போராடியவர்கள், தியாகிகள் பேரை வைங்க, சேர சோழ பாண்டிய மன்னர்கள் பேரை வைங்க. அந்த திருவாரூர் மாவட்டத்துக்கு ராஜராஜ சோழன் மாவட்டம் இல்லை ராஜேந்திர சோழன் மாவட்டம் வையுங்க. என்னையா தமிழ்நாடு ஒரு குடும்பத்துக்கே தத்தெழுத்து கொடுத்தாச்சா? அதுவும் ஊழல் குடும்பம். எப்படி பீகார் தேர்தலில் லல்லு குடும்பம் வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கி எறியப்பட்டதோ, அப்படி தமிழ்நாட்டில் இந்த ஊழல் கருணாநிதியின் குடும்ப ஆட்சி புடுங்கி வீசப்படும். அவ்வளவு கேவலமான ஆட்சி. அதனால தப்பொன்னும் இல்லைங்கிறேன் நான். I don't know the reason behind. அதான் இருந்தாலும் இன்னும் எல்லாமே கருணாநிதியா? எங்கே பார்த்தாலும் கருணாநிதி சிலையா? எதுக்கு மக்கள் பணத்தை செலவு பண்ணி? இந்த அராஜகம், இந்த அராஜகத்துக்கு முடிவு வேணும்.
இப்போ கவர்னருக்கும் தமிழக அரசுக்குமான முட்டல் மோதல் வந்து ஒவ்வொரு நாளும் தொடர்ந்துக்கிட்டே இருக்கே.
நான் என்ன சொல்கிறேன், எல்லா மாநிலத்திலையும் கவர்னர் இருக்காங்கல்ல, அங்கே இந்த மாதிரி வருதா? நோய் நாடி நோய் முதல் நாடி. இதுக்கு எங்கே ப்ராப்ளம் இருக்குது? உங்கள் மைண்டு செட்டில். நீங்கள் கருணாநிதி அவர்கள் எனக்கு எத்தனையோ கருத்து வேறுபாடு உண்டு, அது எல்லாமே கொள்கை அடிப்படையில். ஆனால் நீங்கள் வந்து கருணாநிதி என்னைக்காவது ஒன்றிய அரசுங்கிற வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு? நீங்கள் அதுக்கு 1000 ஜஸ்டிஃபிகேஷன் பேசலாம். இது எது? பிரிவினை விதையை மக்கள் மனதிலே விதைக்கின்ற சொல்லாக அது இருக்கு. அதனால தான் கருணாநிதி அவர்கள் பயன்படுத்தலை, நீங்கள் பயன்படுத்துறீங்க. ஆக இந்த அரசாங்கமே அழுகிய மூளை கொண்ட ஒரு அரசு, டீகேடு மைண்டு. அதனால பிரச்சனை வருது. வேற எந்த மாநிலத்திலும் இல்லையே. எந்த தெலுங்கானாவில் காங்கிரஸ் சர்க்கார் தான், கர்நாடகாவில் காங்கிரஸுக்குள்ள குடிமைப்பிடி சண்டை இருந்தாலும் கவர்னர் ஏதாவது பண்ணாருன்னு வருதா? இல்லை. இங்கே காரணம் இந்த அரசு பழுதுபட்டது, அதன் காரணமாக தான் இந்த பிரச்சனை வருது.
இப்போ திமுக அரசுடைய நூற்றாண்டு கனவுன்னு சொல்லி இந்த சேது சமுத்திர திட்டம் நிறைவேற்றணும்னு சொன்னாங்கல்ல, அதை வந்து அப்படியே கிடப்பில் போட்டாங்களே.
இல்லை, அது ஃபீஸிபிள் இல்லைங்கிறத
ஏற்கனவே அதுக்கு இல்லை, அதுக்கு செலவிட்ட பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்
அது பூரா டிஆர் பாலுட்ட தான் வாங்கணும்.
நஷ்டம் தானே.
ஏன்னா அள்ளினே அள்ளினே அள்ளினேன்னாரு, மணலை இல்லை பணத்தை.
திமுக முதல் குடும்பம், கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், அதுக்கிட்ட தான் வசூல் பண்ணணும்.
இப்போ தமிழகத்தில் 64,000க்கும் மேற்பட்ட கோவில்கள் இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறையின் கீழே இருக்குது. இப்போ சேகர் பாபு வந்து இப்போ அதில் வந்து நாங்கள் இவ்வளவு கடைகள் காலி பண்ணிட்டோம், சொத்தை மீட்டுட்டோம், நம்ம இவ்வளவு குத்தகை பணம் வரவேற்றுட்டோம் அப்படின்றாரு. அது உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது இவர்கள் மீட்டதாக வடபழனி கோயில் கூட சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் நான் எதை நேரடியாக பார்த்துருக்கேனோ புரிஞ்சிருக்கேனோ அதை மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதெல்லாமே என்னென்னா, ஒருத்தரோட குத்தகம் முடிஞ்சு போச்சு, அதை எண்டானதை அதை வந்து சரண்டர் பண்ணோம்ல, அதை நில ஆக்கிரமிப்பை மீட்டேன்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் அது மாத்திரம் இல்லை, இந்த கோவிலுக்காக இவங்க பண்ணேன்னு சொல்கிற எல்லாம் ஃப்ராட். நான் உதாரணத்துக்கு அடிக்கடி திருச்செந்தூர் போவேன். இப்போது 60 நாளைக்கு முன்னாடி மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் திருநெல்வேலி வந்த அன்னைக்கு மறுநாள் நீங்கள் போனீங்கன்னா இப்போ 306 கோடி செலவு பண்ணியிருக்கு. ஒரு பைசா கூட சேகர் பாபு தோப்பனார் வீட்டிலேருந்து வரல. எல்லாமே எப்படின்னு சொன்னால் 200 கோடிக்கு மேலே ஒரு ஆன்மீக கொடையாளர் திரு சிவநாடார் அவர்கள் கொடுத்தது. மீதி உண்டியல் பணம் மக்களோடு. இந்த கார் பார்க் பண்ணுற இடத்துல காலை கீழே வச்சா ஒரு அடி கீழே போகுது கால். நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்க்ரீட் பிளாக்ஸ் இந்த மாதிரி ஸ்கொயர் பிளாக்ஸு போட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறது. 45 நாளில் இங்கே பள்ளம், சரி இங்கே தான் பள்ளமாக இருக்கான்னு பார்த்தா 50 அடியில் இன்னொரு பள்ளம். ஆகவே எல்லாமே ஃப்ராடு சார். நீங்கள் தென்காசின்னு ஞாபகம் எனக்கு, அவசர அவசரமாக கும்பாபிஷேகம் பண்ணாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணி 10 நாளுக்குள்ளே கோபுரத்தில் இருக்கிற கலசம் கீழே வந்து. What is this? இப்போ நான் கூட கேள்விப்பட்டேன், 3 நாள் முன்னாடி மதுரை போயிருந்தேன். அங்கே வந்து வசந்த மண்டபம் எரிஞ்சு போச்சு. அதை இன்னும் சரி பண்ணாமல் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறேங்கிறாங்க. ஏன்னா ஆட்சி மாறுறதுக்குள்ளே பணத்தை சாப்பிட்டோம்னா அதிகமாக, அதை கம்ப்ளீட் பண்ணாமல் எப்படி கும்பாபிஷேகம் பண்ணலாம்? அதனால இவங்க டோட்டலி சேகர் பாபாவோட கிளைம் எல்லாமே ஃபால்ஸ், ஃபேக்.
இப்போ திருவண்ணாமலையில் கூட லேண்ட்ஸ் நிறைய எடுத்திருக்கோம். கோவில்
திருவண்ணாமலையில் உள்ளபடியே எல்லா ஏவா வேலுவோட சொத்துக்களையும் அதனுடைய பின்னணியெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ண. அந்த ஆள் என்னவா இருந்தார் தெரியும். என்ன பஸ்ஸுக்கு இதாக இருந்தாரா என்ன வேணா இருந்துட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கே சொந்தக்காரர் ஆகிட்டார் அந்த மலைக்கே. அதனால் பூரா அந்த திராவிடியன் ஸ்டாக் ஒரு பெரிய அழிவு சக்திங்க. இது எல்லாத்துக்கும் 26 மே மாதத்துக்கு அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் உண்டு.
இப்போ இந்த திருப்பரங்குன்றம் மலை மீது விளக்கேத்தலைன்னு சொல்லி
இது இத்தனை நாளாக ஏற்றாததே குற்றம். ஏனென்றால் முதல்ல இது இந்த டிஸ்பியூட் வர்றதெல்லாம் இன்றைக்கி ரைஸ் பண்ணதில்லை. 1924 முதல் வழக்கு வருது. அப்புறம் 26ன்னு நினைக்கிறேன் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட். அதில் இந்த மலை முழுவதும் முருகனுக்கு சொந்தம். அதுக்கப்புறம் இது அன்றைக்கி இருந்த வெள்ளையன் அரசாங்கம், சொல்லப்போனால் இங்கே தமிழ்நாட்டில் இருந்தது நீதி கட்சி அரசாங்கம், அவங்க அப்பீலுக்கு போகல. அதுக்கப்புறம் அவங்க முஸ்லீம்கள் தரப்பில் பிரிவி கவுன்சிலுக்கு போகிறாங்க. அந்த பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட் நான் முழுக்க படிச்சிருக்கேன். அதில் தெளிவாக சொல்லியிருக்கு, the structure claimed by Mohammedans, முஸ்லிம்களால் உரிமை கொண்டாடப்படுகின்ற கட்டடம், அது மொத்தமே 34 சென்ட் தான் அவங்களுக்கு சொந்தம். மீதி எல்லாமே முருகனுக்கு சொந்தம் அந்த டைட்டி. ஏன்னா ஹிந்து மதத்தில் மட்டும்தான் ஆண்டவன் பேரால் சொத்து வாங்கலாம். டைட்டி can hold. என்ன ஒரு மற்றவங்க ட்ரஸ்டி எப்படி அவங்களுக்கு ரைட்டுன்னு சொன்னால், எப்படி மைனர் சைல்டுக்கு அப்பா அம்மா கார்டியனாக இருப்பாங்களோ அது மாதிரி அவங்க. So God is the real owner. அதனால் 1931 பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட்டு அந்த 34 சென்ட்டுக்கு வெளியில் இருக்கின்ற முழு மலையும் பகவானுக்கு சொந்தம், முருகனுக்கு சொந்தம். அப்போது இந்த விளக்கு தூணு, தீப ஸ்தம்பம், அதில் தீபம் ஏற்றுறதுல என்ன தடை, என்ன அப்ஜெக்ஷன்? இது இத்தனை நாளாக இந்த குற்றம் செய்த குற்றவாளியே அறநிலைத்துறை தான். நீங்கள் பாருங்கள், இந்த அறநிலைத்துறை தான் இது வந்து நாங்கள் அந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்றினா போதும், இந்த தீபஸ்தம்பத்தில் ஏற்ற தேவையில்லைன்னு அறநிலைத்துறை சொல்லாமா? அறநிலைத்துறை எதுக்கு இருக்குது? கோவிலுடைய உரிமைகளை சொத்துக்களை பாதுகாக்க. நீங்கள் கோவில்களை ஏமாத்துற தீய கூட்டம்ங்கிறது உங்கள் கோர்ட்டில் உங்களோட ஆர்குமெண்ட்டு, உங்களோட அஃபிடவிட்டு ப்ரூவ் பண்ணுது. சரி, இந்த Structure climbed by Mohammedans, அதுக்கும் இந்த தீபஸ்தம்பத்துக்கும் 65 மீட்டர் இடைவெளி இருக்குது, 64.2 மீட்டர். அப்போ எப்படி இது அவர்கள் அப்ஜெக்ட் பண்ண முடியும்? பண்ண முடியாது. அதனால் இப்போ மதுரை பெஞ்ச் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. இந்த சேகர் பாபு உண்மையிலேயே நெத்தியில் இடற விபூதிக்கும் குங்குமத்துக்கும் மரியாதை செலுத்துகிற உண்மையான ஆளாக இருந்தால் இடுப்பில் துண்டை கட்டிக்கிட்டு போய் நின்று நீங்களே ஏற்றுங்கிறேன். What is this nonsense? எப்படி நீங்கள் எதுக்க முடியும்? கோர்ட், நீங்கள் நீதிமன்றத்தை எடுத்த நிலைப்பாடே இந்த ஸ்டாலின் அரசாங்கம், இந்த அறநிலைத்துறை ஹிந்து விரோதிகள் அப்படின்னு நிரூபணம் ஆகுது நமக்கு. ஆகவே this anti Hindu government it should be remove lock stock and barrel.
தமிழக அரசு வந்து இந்து ஆலயங்கள்லேருந்து வெளியேறணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை, உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை.
முதல்ல இந்த ஹிந்து சமய அறநிலைத்துறைன்னு கிடையாது சட்டம். Religious endowment ஆக்ட்னு இருந்தது.
Religious Endowment Act, Hindu later period தான் அது.
ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட்னு இருந்தது. அப்போது ஃபஸ்ட்டு ரிவல்ட் பண்ணது கிறிஸ்டியன்ஸ். அப்போ ஆட்சியும் ஆங்கிலேய கிறிஸ்தவ ஏகாதிபத்தியம். அதனால் அவங்க உடனே என்ன பண்ணாங்க, கிறிஸ்தவர்கள் கோரிக்கையை ஏற்று கன்சீடு பண்ணிட்டாங்க, அவங்க கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள். அதுக்கப்புறம் சட்டத்துக்கு பேர் என்னவா இருந்தது தெரியுமா? ஹிந்து அண்ட் முஸ்லீம் என்டோமெண்ட் ஆக்ட்னு. நீங்கள் இந்த சட்டம் வந்த பாதையே ஹிந்து விரோத பாதைங்கிறேன் நான். ஏன்னா முதல் ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட்னு இருந்தது. அது எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு வர வேண்டியானே, அது எதுக்கு அவங்கள ஒத்தொத்தராக கேட்டி விடுறீங்க? ஃபஸ்ட்டு கிறிஸ்தவர்கள் இந்த சட்டத்திலேருந்து வெளியேற்றினாங்க. அதுக்கப்புறம் சட்டத்துக்கு பேர் என்னாச்சு? ஹிந்து அண்ட் முஸ்லீம் என்டோமெண்ட் ஆக்ட்னு வந்தது. அதுக்கப்புறம் முஸ்லீம்ஸ் போராட்டம் நடத்தினாங்க. உடனே முஸ்லீம்ஸையும் வெளியேற்றி Hindu religious and charitable endowment ஆக்ட்னு. அப்போ இது இன்ஜஸ்டிஸ் இல்லையா இந்துக்களுக்கு எதிராக? அதனால நீக்கணும். ஏன்னா totally very thought of this act malicious.
இப்போ இந்த அறங்காவலர்கள்
அது வந்து ஹிந்து விரோத சட்டம் இது. என்ன நம்ம அது வந்த பாதையை பார்ப்போம். அதனால் நான் என்னோட வாதத்தில் எதுவும் தப்பு கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் ஹிந்துக்களை மட்டும் வஞ்சிப்பது ஏன்? இப்போ வக்ஃபில் எத்தனை பிரச்சனை, நேற்று கூட சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வந்தது. அதுக்கெல்லாம் திமுக போராடுமா? சேகர்பாபு போராடுவாரா? முஸ்லீம் சகோதரர்களை பாதுகாக்க, வக்ஃபு சொத்துக்களை பாதுகாக்கணும், வாங்க வீதிக்கு வாங்கங்கிறேன் நான். என்ன போலி வேஷம்? அதனால இது இந்த டோட்டலி ஆன்டி ஹிந்து ஆக்ட் அது. அதனால அது எடுக்க தான் வேணும்.
இந்த இப்போ மழை நிவாரணப் பணிகள், வடகிழக்கு பருவமழை மழை நிவாரணப் பணிகள் எப்படி போயிட்டுருக்கு? இப்போ சென்னையில் வந்து
இப்போது சென்னையை பொறுத்தவரை 4000 கோடி டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்டு சென்டர் கொடுத்தது. என்ன அதை அவங்க மேயர் அம்மா நாங்கள் முழுசாக செலவு பண்ணிட்டோம் நாங்கள். அப்புறம் நம்ம நண்பர் KN Nehru அவர்கள் இல்லை இல்லை 42% தான் செலவு பண்ணியிருக்கோம். ஒரு சொட்டு தண்ணியோட நிற்காது, 30 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் நாங்கள் இப்போ வெளியில் காலை வச்சா தண்ணியில் தான் காலை வைக்கிறோம். அந்த மீதி 58% பணத்துக்கு கணக்கை கொடுக்கும். அதுக்கப்புறம் 700 கோடி கொடுத்துருக்கு சென்டர். எல்லாமே earmarked funds, disaster management, பேரிடர் மேலாண்மைக்கான நிதி. நீங்கள் அதை செய்யலையே. இந்த அரசாங்கம் அதுவும் சேர்ந்து மக்கள்கிட்ட நாம் இந்த அரசாங்கம் நம் துயரத்திலும் இவர்கள் கள்ளர்களாக இருக்கிறார்கள்.
உங்கள் கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு எண்ணிக்கைகளை பெறும், வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
அது நான் வந்து கூட்டணியில் எவர் சேருவார் எவர் இருப்பார்னு கூட பதில் சொல்ல மாட்டேன்.
நான் கேட்கல, அதுக்காகத்தான் சீட்டு எண்ணிக்கை கேட்டேன்.
இல்லை இல்லை, அதுதான் நான் அதுவே சொல்ல முடியாதுன்னா இது எப்படி சொல்ல முடியும்? Everything central parliament board has to decide. அதனால் அவங்க சொல்லி இன்னதை செய்யுங்க ராஜான்னா அதை செய்வேன், அவ்வளோதான்.
உங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே, சுற்றுப்பயணங்களுக்கு இடையே உங்களுடைய பணிகளை ஒதுக்கி வச்சு எங்களுடைய வேந்தர் செய்திகளுக்காக நீங்கள் நேர்காணல் நடத்தினதில் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.